Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் அதிகமாக நேசிக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்காங்க, உங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, உங்கள் பேரை கேட்டாலே ரொம்ப வெறுப்பாக இருக்காங்க, கோவப்படுறாங்க, உங்களுடைய நினைப்பே சுத்தமாக இல்லாமல் இருக்காங்க, மற்றவங்க கிட்ட எல்லாம் நல்லா சிரித்து பேசுகிறாங்க, உங்ககிட்ட வந்து சிரித்து பேச மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, உங்களை வந்து பெரிய ஒரு ஆளாக மதிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில் நீங்கள் முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் செய்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த நபர் வந்து உங்களை தேட ஆரம்பிப்பாங்க. இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களுடைய நினப்பில் தான் இருப்பாங்க. எப்போவுமே உங்களுடைய பேரை சொல்லி சொல்லி தான் இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட பேசினாலும் சரி உங்களை பற்றி தான் அதிகமாக பேசுவாங்க. உங்ககிட்ட வந்து பேசுகிறப்பவும் உங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதை நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த ஒரே ஒரு பூ இருந்தால் போதும். இந்த பூ வச்சு நீங்கள் இந்த ஸ்பெல் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சனை உங்ககிட்ட அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்துடும். உங்களுடைய சிந்தனையே இல்லாமல் இருக்காங்க, ரொம்ப கோவமாக இருக்காங்க, நான் பேசினாலே ரொம்ப வெறுப்பாக பேசுகிறாங்க, என்னுடைய ஃபோனை பார்த்தாலே அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கான அந்த கேர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கான அந்த கேர் இம்பார்ட்டன்ட் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் தான் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவங்க பின்னாடி சுற்றிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் அவங்க பின்னாடி சுற்ற வேண்டிய அவசியமே இல்லை, அவங்களே உங்கள் பின்னாடி வந்து சுற்றுவாங்க. அந்த அளவுக்கு இது ஒர்க் ஆகும் இந்த ஸ்பெல்லு. இந்த ஸ்பெல் வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம், அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதை வந்து செய்யலாம். தொடர்ந்து எவ்வளோ டேஸ் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பதினோரு நாட்கள் தொடர்ந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இடையில கேப் எதுவுமே விடக்கூடாது. ஒரு நாள் நீங்கள் இதை செஞ்சுட்டு அடுத்த நாள் வந்து செய்யாமல் விடுறது, திரும்ப வந்து நீங்கள் செய்கிறது, இந்த மாதிரி நீங்கள் அதில் கவனம் இல்லாமல் ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ரிசல்ட்டு தராது. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய எனர்ஜி வைப்ரேஷனை கரெக்டாக கொடுத்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வேலை செய்யும். நீங்கள் அட்ராக்ட் பண்ணக்கூடிய பர்சன் உங்கள் எனர்ஜியை விடையுமே அவங்க தான் ஹை எனர்ஜியில் இருக்காங்க. நீங்கள் பேச போனாலுமே உங்களை திட்டுறாங்க, கோவப்படுறாங்க, பிளாக் பண்ணுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் செய்கிறப்போ அவங்க தான் அங்கே டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ உங்கள் எனர்ஜி வந்து என்ன ஆகுது அப்படின்னா நெகட்டிவ் ஆகுது, ரொம்ப டவுன் ஆகுது, ரொம்ப டிப்ரெஷனில் போகிறீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, ரொம்ப வீக் ஆயிடுறீங்க. அப்போ உங்கள் எனர்ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நபர் வந்து எப்படி உங்ககிட்ட பிஹேவ் பண்ணுறாங்களோ அதை தான் வந்து அப்சர்வ் பண்ணிக்குது, சரியா? அப்போது நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி சேடாக தான் இருப்பீங்க. உங்கள் நபர் பாருங்கள் டாமினேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ அவங்க தான் ஹை எனர்ஜியில் இருக்காங்க. அவங்க எனர்ஜியை வந்து டவுன் பண்ணணும். அப்போ இந்த பிரபஞ்சத்தோடைய எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆகி பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பி இதை நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனோட எனர்ஜி வந்து டவுன் ஆகும். பிரபஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எனர்ஜி ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கி அந்த பர்சன் கிட்ட செலுத்தும். உங்களுடைய எண்ணங்களை வந்து அவங்களுக்குள்ளாடி ஏற்படுத்தும். அந்த நபரால் உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க.
உங்களுடைய எனர்ஜியை எப்போவுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுருக்கணும் அப்படின்னா எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணணும். பாசிட்டிவான பர்சன் கிட்ட தான் நீங்கள் பேசணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் பாசிட்டிவாக இருக்கணும். எப்போ நீங்கள் பாசிட்டிவான எண்ணங்களை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ உங்களுடைய மைண்டில், அதே மாதிரி தான் நீங்கள் ரிசீவ் பண்ணக்கூடிய எனர்ஜி எல்லாமே ரொம்ப பாசிட்டிவான ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதனால் எப்போவுமே நீங்கள் உங்களை ரொம்ப அலர்ட்டாக நம்ம பாசிட்டிவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே வந்து விதை விதைக்கிற மாதிரி விதைச்சிக்கோங்க. அதுதான் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வந்து பதிஞ்சிட்டு உங்ககிட்ட வந்து எப்போவுமே வந்து பாசிட்டிவான ஒரு வைப்பை வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கும். இப்போ நீங்கள் கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஒரு நெகட்டிவான பீப்புள் கிட்ட பேசுகிறீங்கனாலுமே உடனே வந்து உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் வந்து அலர்ட் பண்ணிடும். நீ வந்து நெகட்டிவாக பேசுகிற, நெகட்டிவான பீப்புள் கிட்ட பேசிக்கிட்டே இருக்க, நீ வந்து பாசிட்டிவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சடனாக ஒரு உணர்வு நிலையை வந்து கொடுக்கும். இப்போ சூடான ஒரு பொருள் வந்து உங்கள் கையில் வந்து படுறப்போ உடனே நீங்கள் கையை வந்து எடுத்துடுறீங்கல்ல, ஒரு தொடு உணர்வு இருக்குல்ல, அதே மாதிரி தான் உங்களுக்குள்ளாடி உணர்த்தும். இந்த ஸ்பெல் வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா ஈவினிங் நீங்கள் ஏழு மணிக்கு மேலே தான் இந்த ஸ்பெல் வந்து நீங்கள் பண்ணணும். ஏழு மணியில இருந்து பத்து மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி நீங்கள் எப்போ வேணும்னாலும் இந்த ஸ்பெல் வந்து நீங்கள் பண்ணலாம். அமைதியான ஒரு பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு தேவைப்படுற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் அல்லது ரெட் கலர் கேண்டில் உங்களுக்கு தேவைப்படும். இந்த ரெண்டு கலரில் ஏதாச்சும் ஒரு கலர் தான் நீங்கள் பயன்படுத்தணும். யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. அமைதியான இடமா தான் இருக்கணும். உங்களுடைய மொட்டை மாடியிலேருந்து நீங்கள் இந்த ஸ்பெல் வந்து பண்ணலாம். உங்களுடைய பூஜை ரூமில் இருந்து பண்ணலாம், தனி ரூமில் இருந்து பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல உட்காந்தா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குமோ, யாருமே உங்களை தொல்லை பண்ண மாட்டாங்களோ அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி அந்த கேண்டில் வந்து ஏற்றி வச்சிருங்க. அந்த கேண்டில் ஒளியில தான் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வேற எந்த வெளிச்சமுமே வரக்கூடாது. ஒரு சின்ன துண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் எழுதிக்கலாம். இந்த மெத்தடை வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பிரேக்கப் ஆகிடுச்சு, திரும்ப அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னா நீங்கள் வந்து செய்யலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க செய்யலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, பிரிஞ்சிருக்கீங்க, இந்த மாதிரி இஷ்யூஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ரெட் கலர் பென் யூஸ் பண்ணி அந்த பேப்பரில் பேர் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேப்பரை வந்து நீங்கள் வெறும் தரையில் வைக்கக்கூடாது, சரியா? நீங்கள் ஏதாச்சும் வாழை இலையில வச்சுட்டு இது அதுக்கு மேலே வச்சுக்கோங்க இந்த பேப்பரை. அப்படி இல்லைன்னா சின்ன கிண்ணம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அன்னாசி பூ எடுத்துக்கோங்க. அன்னாசி பூனா ஸ்டார் பூ. இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் முழுமையாக இருக்கக்கூடிய பூ தான் எடுத்துக்கணும். இதழில் வந்து ஒரு இதழ் கூட அதில் வந்து மிஸ் ஆகக்கூடாது. நீங்கள் அந்த பூவை என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு டைட்டாக நீங்கள் மூடிக்கோங்க. அந்த நபரை நினச்சிக்கோங்க. அந்த நபர் எப்படி உங்ககிட்ட இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இப்போ அந்த நபர் உங்கள் கூட இருக்காங்க. உங்களை ரொம்ப கேர் பண்ணுறாங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, யார்கிட்டையுமே உங்களை விட்டு கொடுக்கறது கிடையாது, உங்களை உண்மையாக லவ் பண்ணுறாங்க.
நீங்கள் நினச்ச மாதிரி அந்த பர்சன் கூட எல்லாமே வெளியே போயிட்டு வர்றீங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த அன்பு வந்து ட்ரூவாக உங்கள் மேலே இருக்குது. அந்த நபர் கூட நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி மேரேஜ் ஆகிடுச்சு, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, அழகான ஒரு வாழ்க்கை, அழகான ஒரு குடும்பம், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் அதை வந்து எப்படி சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த உணர்வு நிலையை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். ஹாப்பியாக அது நடந்துடுச்சு, நடந்தால் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களோ அந்த ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்திட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, கையில் இருக்கக்கூடிய அந்த அன்னாசி பூவை வந்து இப்போ நீங்கள் ஒரு பேப்பரில் அவங்களுடைய பேர் எழுதி வச்சுருப்பீங்கல்ல, அந்த பேப்பருக்கு மேலே இந்த அன்னாசி பூவை வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய நாக்கின் அடிப்பகுதியிலேருந்து கொஞ்சமாக எச்சில் எடுத்துக்கோங்க. அந்த எச்சிலை வந்து இந்த அன்னாசி பூக்கு மேலே வந்து தடவிக்கோங்க. தடவிட்டு இதுக்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக சுகர் நீங்கள் போடணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. சரியா? நீங்கள் பொடி உப்பு கூட இதில் வந்து பயன்படுத்திக்கலாம். கல் உப்பு போட்டிங்க அப்படின்னா எரியிறப்ப பொட்டும். சரியா? அதாவது தெறிக்கும் அந்த உப்பு. அதனால் பொடி உப்பு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து இதுக்கு மேலே வந்து பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் வந்து வச்சுட்டு இதை வந்து எரிச்சிருங்க. ஃபுல்லாக வந்து எரியணும், அந்த பேப்பரோட சேர்ந்து எரியணும். அன்னாசி பூவும் ஃபுல்லாக வந்து எரியணும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் நீங்கள் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் அதை வந்து ஃபுல்லாக வந்து எரிச்சிடலாம். ஃபுல்லாக எரிஞ்சதுக்கப்புறமா அந்த சாம்பல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாம்பலை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு டம்ளரில் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி விட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நைட் அப்படியே இருக்கட்டும், வச்சுருங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எந்திரிச்சதுமே இதை என்ன பண்ணணும் அப்படின்னா செடிக்கு ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா கால் மீதி படாத ஒரு இடத்துல வந்து ஊற்றிடுங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு நாளுமே வந்து ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்கிறப்போ இப்போ எந்த டைமில் நீங்கள் உட்காந்து இந்த ஸ்பெல் வந்து பண்ணுறீங்களோ அதே டைமில் அடுத்தடுத்த நாள் வந்து நீங்கள் செய்யுங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் எரிக்கிறப்போ இதிலிருந்து ஒரு எனர்ஜி வந்து வெளிப்படும். அதாவது நீங்கள் அன்னாசி பூவை கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டில் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே அந்த அன்னாசி பூ வந்து அப்சர்வ் பண்ணி எடுக்கும். அதிலிருந்து இந்த எனர்ஜியை வந்து வெளிப்படுத்தும். நீங்கள் எரிக்கிறப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பஞ்சபூதங்கள் இந்த பிரபஞ்ச சக்தியோட இணையும். இணைஞ்சிட்டு இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கேட்டிங்களோ அந்த பர்சனை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு ஸ்பெல் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.